Hi மக்களே, welcome to BAIT and WAIT channel. ஆக்சுவலாக இந்த வீடியோவில் நான் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் வந்து ரீச் பண்ணிட்டோம். ஆயிரம் சப்ஸ்கிரைபர் பிடிக்கிறதுக்கு நாலு மாதம் ஆயிருக்கு. ஆஹ் எல்லாமே உங்கள் சப்போர்ட்டால தான் நம்ம வந்து ரீச் பண்ணியிருக்கோம். ஸோ இது இல்லாமல் நம்ம வந்து இன்னும் மானிட்டேஷன் பண்ணுறதுக்கு தான் நம்ம வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. அதுக்கு நம்ம வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்து அஹ் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிங்கன்னா சீக்கிரமாக அந்த அச்சீவ்மெண்ட்டும் நம்ம வின் பண்ணிடலாம். ஸோ அதுக்காக சின்னதாக நம்ம தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் பண்ணதை வந்து பார்க்க போகிறோம். நம்ம தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் வந்து ரீச் பண்ணதால சின்னதாக ஒரு கேக் கட்டிங் பண்ண போகிறோம். வாங்க கேக் கட்டிங் பார்க்கலாம். இப்போ இல்லைன்னா ஊதுன பிறகு குடு, நானே பண்ணிக்கிறேன் மக்களே, நானே பண்ணிக்கிறேன்.
வந்து வெட்டுறது எடுக்கட்டா?
ம் ம்
வெட்டுறது எடுக்கட்டா? நீ சாப்பிடு.
மக்களே, நம்ம வந்து பார்த்தோம்னா கேக் வெட்டல, பெரிய கேக் வாங்கல. இது வந்து நம்ம மீன் பிடிக்கிற சேனல்ன்றதால நம்ம வந்து மீன் பண்ணி வாங்கியிருக்கோம். ஸோ சப்ஸ்கிரைபர் நீங்கள் முதல்ல சாப்பிடுங்க, அடுத்து நான் சாப்பிட்றேன். Thank you மக்களே. அதனால இன்னைக்கு வந்து ஆயுத பூஜை. ஸோ ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். ஸோ அதுக்கும் நம்ம தூண்டில்கள்லாம் ஒரு பூஜை போட்டு விட்டுடலாம். மக்களே, பூஜைக்கான எல்லா பொருளுமே ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதுதான் நம்மளோட எக்யூப்மெண்ட்ஸ். நம்ம எப்பயுமே மீன் பிடிக்க எடுத்துகிட்டு போகிறது ஹோல்டரு, மீன் பிடிச்சி போகிற பை, அம்பர்லா ட்ராப்பு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா weighing machine, so rod and reel, ஃப்ராக்லாம் இருக்குது பாருங்கள், வித்து ஹூக்ஸ்லாம் நிறைய இருக்குது. ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம பூஜை போட போகிறோம். முதல்ல நம்ம பட்டை விட்டுக்கலாம். வந்திருக்க பட்டை கரெக்டாக இருக்கா? ஓகே ஓகே, நம்ம தூண்டிகளுக்கு இப்போ பட்டையை போட்டுடலாம். இதெல்லாம் க்ளோஸ் அப். சாமியே சமயபுரத்து மாதிரி அம்மா, நான் மீன் பிடிக்க போகிறப்பெல்லாம் நிறைய மீன் கிடைக்கணும்.
மக்களே, எல்லாருக்கும் ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். நீங்களும் நல்லா சேஃபாக கொண்டாடுங்க, கூட்டத்தில் போகாமல் சேஃபாக இருங்க. ஆஹ் நம்ம ஆக்சுவலாக ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே நம்ம வந்து தௌசண்ட்லாம் எப்பவுமே ரீச் பண்ணிட்டோம். பட் சொசைட்டியில் நிறைய ப்ராப்ளம் போயிட்டு இருந்ததால நம்ம வீடியோ போட முடியல. ஸோ அதனால தான் ரெண்டு நாள் கழிச்சு போடுறேன். ஸோ நம்ம வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மானிடைஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்கள். Thank you மக்களே.